Friends, இந்த muthaleetu kalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு, ஏமாற்றம் தருகிறதா இந்த IT company? ID கம்பெனினாலே சில முக்கியமான அம்சங்கள் உண்டு. அதுவும் லார்ஜ் கேப் பெரிய ஐடி கம்பெனினா இதெல்லாம் நிச்சயமாக இருக்கும். First point, guidance. I T company முதலீட்டாளர்களுக்கு தான் என்ன செய்ய போகிறோம் என்று சொல்ல வேண்டும். எதிர்பார்ப்புகளை செட் பண்ணுறதே கம்பெனி தான். எதுக்காக பண்ணோம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு பழக்கம். இந்த பழக்கம் ஆரம்பித்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஒரு கம்பெனி செட் பண்ண ஸ்டாண்டர்டை எல்லா கம்பெனியும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு இண்டஸ்ட்ரி லெவல் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு தான் இதை சொல்லணும். ஸோ ஒவ்வொரு காலாண்டுக்கு பிறகும் கம்பெனி வந்து அடுத்தது என்ன நடக்க போகிறது, இனி வரும் காலங்களில் எப்படி பண்ணுவோம் அப்படின்னு எதிர்பார்ப்புகளை தெளிவாக கைடு பண்ணணும். இந்த கைடன்ஸை வச்சு தான் அனலிஸ்டும் சரி, ஃபண்ட் மேனேஜர்ஸும் சரி, ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் சரி தங்களுடைய முதலீட்டு பார்வைகளை மாற்றி அமைத்துக் கொள்வார்கள். கைடன்ஸ் கொடுக்கறது அவ்வளோ எளிதான ஒரு விஷயமே இல்லை. சொன்னதை செய்தார்களா, அது ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ரெண்டாவது, அவங்க செய்ய போவதை சரியாக சொன்னாங்களா இல்லை நம்மளை தப்பாக கைட் பண்ணிட்டாங்களா, இது ரெண்டாவது. இந்த ரெண்டு விளைவுகளும் ஒவ்வொரு கம்பெனிக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவை. ஏன்னா கம்பெனிஸ் எந்த அளவுக்கு தெளிவாக கைடு பண்ணி அந்த கைடன்ஸ் பிரகாரம் பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய மதிப்பு நிலையானதாக இருக்கும். ஒரு படி மேலே போவோம், எவ்வளவு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட பெட்டராக கன்சிஸ்டண்ட்டாக ஒரு கம்பெனி பர்ஃபார்ம் பண்ணால் அந்த கம்பெனிக்கு higher P E ratio, better valuation உறுதியாக கிடைக்கும். ஐடி பூம் போது இதுதான் நடந்தது. ஆனால் கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக நிறுவனங்கள்னால சரியாக கைட் பண்ண முடியலை. எந்த கம்பெனி கைடன்ஸை முதல் முதல்ல கொண்டு வந்தாங்களோ அந்த கம்பெனியே கொஞ்ச நாளைக்கு கைடு பண்ணாமல் இருந்தாங்கன்னா பார்த்துக்குங்க, அவங்களால தெளிவாக சொல்ல முடியல. அப்படி ஒரு நிலைமை வந்த உடனே மார்க்கெட்டுக்கு அந்த கம்பெனி மேலே மதிப்பு குறைஞ்சிருச்சு. இன்ஃபேக்ட் அந்த செக்டார் மேலேயே ஒரு அச்சம் ஏற்பட்டு விட்டது. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் ஐடி செக்டர்னுடைய வேல்யூவேஷனை லோ பிஇக்கு கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி கொண்டு போச்சு. அங்கிருந்து இந்த நிறுவனங்களின் மதிப்பு கூடுவதற்கான முக்கியமான காரணம் மறுபடியும் அந்த கம்பெனிஸ்னால ஒழுங்காக கைட் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிறது தான். ஏன்னா அனலிஸ்ட் தைரியமாக மறுபடியும் பை ரிப்போர்ட் போட ஆரம்பிச்சாங்க, ஹோல்ட் ரிப்போர்ட் போட ஆரம்பிச்சாங்க. அனலிஸ்டுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்த உடனே ஃபண்ட் மேனேஜர்ஸ்க்கு கான்ஃபிடன்ஸ் வருது. அந்த கான்ஃபிடன்ஸ் மார்க்கெட் வைடாக ஸ்ப்ரெட் ஆகுது. இந்த காலாண்டில் இந்த கான்ஃபிடன்ஸ் குறைந்ததாகத்தான் நான் பார்க்கிறேன். என்ன காரணம்?
பார்ப்போம். நாம் பேச போகிற கம்பெனி ஹெச்சிஎல் டெக்கை பற்றி. வருவாயை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனி சொன்னபடி செய்யும் என்று தான் தோன்றுகிறது. இந்த அளவுக்கு வருவாய் வளர்ச்சி வரும் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அதை செய்வாங்க. பிரச்சனை எங்கே வருதுன்னா மார்ஜினில் வருது. மார்ஜின்ஸ் குறையக்கூடும் என்று இப்போ கைட் பண்ணுறாங்க. எப்போ மார்ஜின் குறையுதோ அப்போ மார்க்கெட் நடுங்க ஆரம்பிச்சிரும். மார்க்கெட்டுக்கு உண்டான கான்ஃபிடென்ஸ் குறைய ஆரம்பிச்சிரும். வருவாயும் கூடணும், மார்ஜினும் கூடணும். அப்போ தான் மார்க்கெட் ஒரு கம்பெனி மேலே கான்ஃபிடென்ஸை காமிக்கும். ஆனால் இன்னைக்கு வரக்கூடிய ஐடி கம்பெனி ரிசல்ட்ஸில் வருவாய் எதிர்பார்ப்பை மீட் பண்ணும் தான் நினைக்கிறேன். ஆனால் மார்ஜின்ஸ் குறையக்கூடும்னு கைட் பண்ணுறாங்க. கைட் பண்ணால் கூட அதை மார்க்கெட் ரசிக்கலை அப்படிங்கிறது இப்போ தெளிவாக தெரியுது. சரி, இந்த கம்பெனியுடைய மார்ஜின்ஸ் ஏன் குறைஞ்சது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த கம்பெனியுடைய பிஸ்னஸை செக்மெண்ட்டாக பிரித்து பார்த்தா I T services, E R and D, platforms and products P and P மூன்று வகையாக பார்க்கலாம். இந்த காலாண்டில் ஐடி சர்வீஸினுடைய மார்ஜின் ஃபிஃப்டீன் பாயிண்ட் செவன் பர்சன்டாக குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட one point eight percent margin குறைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, இஆர்என்டி செக்மெண்ட்லேயும் margin eighteen point seven percent வந்திருக்கு. அங்கேயும் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் மார்ஜின் குறைஞ்சிருக்கு. எங்கே பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குனாக்கா ப்ராடக்ட்ஸ் அண்ட் பிளாட்ஃபார்ம்ஸ் பிஸ்னஸில் மார்ஜின் அதிகரித்திருக்கிறது. எவ்வளவுன்னு பார்ப்போம். இந்த காலாண்டில் twenty two point five percent margin வந்திருக்கு. Three point four percent margin அதிகரித்திருக்கிறது. So எங்கே மார்க்கெட் யூஸ்வலாக பயப்படுவாங்களோ அந்த இடத்துல மார்ஜின் அதிகமாக வந்திருக்கு. எங்கே மார்க்கெட் கான்ஃபிடென்ட்டாக இருக்குமோ அந்த இடத்துல மார்ஜின் குறைவாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, ஹையரிங் அதாவது ஆட்களை சேர்ப்பது குறைந்திருக்கிறது இந்த காலாண்டில். இதை பார்த்து மார்க்கெட் அச்சத்தில் நிச்சயமாக உறைந்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்வோம். ஆனாலும் கம்பெனி அவங்களுடைய கான்காலில் சில விஷயங்களை தெளிவாக சொல்லியிருக்காங்க. முதல்ல ரெவென்யூ கைடன்ஸை நாங்கள் மீட் பண்ணுவோம். ரெண்டாவது, margin eighteen to twenty percent ரேஞ்சில் இருக்கும், லோவர் எண்டுக்கு வரலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் அனலிஸ்ட் இதை பார்த்து நடுங்கி போயிருக்காங்க. அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை கம்பெனி சொன்னதை விட குறைச்சி இன்னைக்கு அனலிஸ்ட் ஈக்விட்டி ரிசர்ச் ரிப்போர்ட்ஸை வெளியிட்டிருக்காங்க. சரி, இந்த நிறுவனத்துடைய மதிப்பு, அதனுடைய டிவிடெண்ட் பே அவுட் பாலிசி, அதனுடைய பிஇ ரேஷியோ, இதையெல்லாம் பார்ப்போம். இன்னைக்கு இந்த கம்பெனியுடைய valuation two point five lakh crores. இந்த கம்பெனி பண்ணக்கூடிய ரெவென்யூ க்ரோத் பத்து பர்சன்ட். இந்த கம்பெனி இந்த ஆண்டுக்கு ஏர்ன் பண்ணக்கூடிய இபிஎஸ் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் வரும்னு வச்சுக்கோங்க. ஷேர் ப்ரைஸ் இன்னைக்கு nine hundred and ten rupees இருக்குது. ஸோ இந்த கம்பெனி இருக்கக்கூடிய வேல்யூவேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் டைம்ஸ் இருக்குது. இது அதிகமானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது.
டிவிடெண்ட் ஈல்டு அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த கம்பெனிக்கு த்ரீ பாயிண்ட் நைன் பர்சன்ட் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த கம்பெனி ஒவ்வொரு காலாண்டுக்கும் பத்து ரூபா டிவிடெண்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. ஸோ ஒவ்வொரு காலாண்டுலேயும் நம்ம பத்து ரூபா வாங்கினோம்னா ஒரு வருஷத்துக்கு நமக்கு நாற்பது ரூபா டிவிடெண்ட் வரும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியை பார்த்து ஏன் மார்க்கெட் இவ்வளோ பயப்படுது அப்படிங்கிறதா இங்கே கேள்வி. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த கம்பெனி டிவிடெண்ட் மட்டும்தான் பே பண்ணுவாங்க, பைபேக் பண்ண மாட்டாங்க அப்படின்னு மார்க்கெட் நினைக்குது. செகண்ட், இந்த கம்பெனி ஹிஸ்டாரிக்காக சொன்னதை செய்யாமல் அண்டர் பர்ஃபார்ம் பண்ணதுனால அனலிஸ்ட்க்கு இப்போ பயம் இன்னும் அதிகரித்திருக்கிறது. தேர்ட், பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய செக்மெண்ட்டான ப்ராடக்ட்ஸ் அண்ட் பிளாட்ஃபார்ம்ஸ் இதுக்கு முன்னாடி எக்ஸ்பெக்டேஷனை மீட் பண்ணதே கிடையாது, இன்னைக்கு மீட் பண்ணுது. எந்த செக்மெண்ட் இந்த கம்பெனிக்கு இத்தனை நாளாக ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருந்ததோ ஐடி சர்வீசஸ், இன்னைக்கு அது கொஞ்சம் வீக்காக தெரியுது. இன்னும் போகக்கூடிய காலகட்டங்களில் அட்ரிஷன் அதிகமாக இருக்கும் என்று அனலிஸ்ட் நினைக்கிறாங்க. ஸோ ஆட்கள் வேலையை விட்டு அதிகமாக வெளியேறும் போது கம்பெனிக்கு பல பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எப்பவுமே அனலிஸ்டினுடைய பயங்கள் இருக்க வேண்டியதோட அதிகமாக இருக்கும், அவங்க புல்லிஷ்னஸும் இருக்க வேண்டியதோட அதிகமாக இருக்கும். ஸோ இனி வரும் காலங்களில் இந்த அச்சம் அதிகரித்தால் இந்த நிறுவன மதிப்பு இன்னும் அட்ராக்டிவாக மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த மொத்த செக்டர்லையுமே ஆறு மாதம் முன்னாடி எல்லாரும் வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு அடித்து சொன்னாங்க, இன்னைக்கு விற்கணும் அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. இதுதான் அனலிஸ்டினுடைய மனநிலை. இது என்னைக்கும் மாற போறதில்லை. ஆனால் ஒரு இன்வெஸ்டர் இந்த மனநிலையில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக ஒரு கம்பெனியை என்ன மதிப்பில் வாங்கலான்னு ஒரு அளவை வச்சுக்கிட்டு அந்த மதிப்பு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி ஒரு பங்கை சேர்க்க முடியும். ப்ளூ சிப் பங்கை கூட உங்களால் அந்த மாதிரி வாங்க முடியலன்னா இன்வெஸ்ட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை. நல்ல கம்பெனிஸ் நல்ல சாதகமான மதிப்பீட்டில் வரும்போது அவற்றை வாங்க வேண்டும். இருக்கிற காசையெல்லாம் போட்டு வாங்குறதுக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினீங்கன்னா ஒருவேளை நிறுவன மதிப்பு இன்னும் சீப்பாச்சுன்னா அந்த இடத்துல அதிகமாக வாங்குவதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ ஒரு மார்க்கெட் ஃபினாமினனாக ஒரு கம்பெனி நெகட்டிவாக பார்க்கப்படும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வதுதான் முதலீட்டினுடைய முதல் பாடம். அந்த பாடத்தை நீங்கள் கற்றுக்கொண்டு எந்தெந்த ப்ளூ சிப் கம்பெனிஸுடைய வேல்யூவேஷன் உங்களுக்கு எந்த மதிப்பில் வர வேண்டும் என்று அளவை நிர்ணயித்து கொண்டு அந்த இடத்துக்கு அந்த மதிப்பு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி நீங்கள் நிறுவனங்களை சேர்க்கலாம். ப்ளூ சிப் கம்பெனி இன்வெஸ்ட்மெண்ட்டை கூட எப்படி செய்யணும் அப்படின்றதுக்கு ஒரு வரைமுறை இருக்கு. எந்த விலையிலையும் வாங்கலாம், பை அட் எனி பிரைஸ் என்ற அந்த வழிமுறை உறுதியாக தோற்கும். ஆனால் buy at the right price என்ற அணுகுமுறையை நீங்கள் கடைபிடித்தால் உறுதியாக முதலீட்டு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து இந்த பயணத்தில் ஒன்றாக பயணிப்போம். இன்னும் நிறைய கம்பெனி ரிசல்ட்ஸை பற்றி நம்ம பேசுவோம். muthaleetu kalam உங்கள் களம். நன்றி.